ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று நீ எப்போது தைரியமாக இருக்கின்றாயோ அதுதான் உன்னுடைய தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை இருக்கும் இடத்தில் உன் அப்பா நான் இருப்பேன். அழகும் பணமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் மாற்றும். ஆனால் அன்பும் பாசமும் மட்டும்தான் என் பிள்ளைகளை மனிதனாக மாற்றக்கூடிய சக்தி படைத்தவை. அதனால் எல்லா உறவுகளுடனும் நீ அன்பாக இரு. உன்னை பிடிக்காதவர்களையும் உனக்கு பிடிக்காதவர்களையும் கடந்து போய்கொண்டே இரு. எப்போதும் எதை நினைத்தும் மன அழுத்தத்திற்கு ஆளாகாமல் மனதை இலகுவாக வைத்துக்கொண்டு அல்லது மட்டுமே உன் சிந்தனையில் இருக்கும்படி பார்த்துக்கொள். என் செல்லமே, உன் மனம் போலவே நீ நினைக்கும் எல்லாவற்றையும் உனக்கு சுலபமாக நடத்தி கொடுப்பதற்காகத்தான் உன் அப்பா நான் இருக்கின்றேன். இனி நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடப்பதற்கு நான் உனக்கு துணையாக வரப்போகின்றேன். இன்று நடக்குமா, எப்படியாவது நடந்துவிடக் கூடாதா என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயத்தை விரைவிலேயே உனக்கு சந்தோஷமாக முடித்து கொடுக்கப் போகின்றேன். நடப்பதையெல்லாம் பார்த்து நீ ஆனந்தமடையப் போகின்றாய். உடனே என்னிடம் ஓடி வந்து நன்றி சொல்வாய். உனக்கான என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு இருக்கும். பொய்யாக நடிக்க தெரியாதவர்கள்தான் கோபத்தையும் கண்ணீரையும் உடனே வெளிப்படுத்தி விடுவார்கள். என் பிள்ளையான நீ எதற்கும் கலங்கக்கூடாது. உன் கர்மாவின் தீவிரத்தையும் உன்னுடைய பூர்வ ஜென்மத்தின் பாவத்தையும் நீ அனுபவித்த நாட்கள் எல்லாமே இப்போது முடிவுக்கு வரப்போகின்றது. அது உன்னை படுத்தும் பாட்டை என்னால் பொறுக்க முடியவில்லை. அது உன்னை கஷ்டப்படுத்தியதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் உன் கர்மாக்கள் அனைத்தையும் முடித்து வைக்க நான் புறப்பட்டு விட்டேன். இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். இனி ஒருபோதும் நீ கண் கலங்க அவசியமில்லாமல் அனைத்தையும் நான் என் பொறுப்பில் ஏற்றுக்கொள்ளப் போகின்றேன். எனக்காக நீங்கள் செய்து கொடுக்க மாட்டீர்களா என்று நீ கேட்டதை சுகமாக நான் முடித்துத் தரப்போகின்றேன். இனி நானே உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான வெளிச்சத்தை கொண்டு வரப்போகின்றேன். இத்தனை நாளாக நீ பட்ட கஷ்டங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் நான் தீர்க்கப் போகின்றேன். நீ சிந்திய கண்ணீரும் கவலைகளும் கஷ்டங்களும் என அனைத்தும் முடிவிற்கு வரப்போகின்றது. உனக்கான இன்ப அதிர்ச்சியை கொடுத்து உனக்கு கஷ்டங்களை தரும் நிகழ்வுகளை சந்தோஷமாக மாற்றித் தரப்போகின்றேன். சந்தோஷம்தானே என் செல்லமே, நம்பிக்கையோடு இரு.
நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உண்மையிலேயே இது உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கொண்டு வரப்போகின்றது. சகிப்புத்தன்மையுடனும் மகிழ்ச்சியுடனும் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக கழிக்கப் போகின்றாய். ஒழுக்கத்துடன் நீ வாழ வேண்டும் என்று நினைப்பதும், தன்னலம் இல்லாத சிந்தனையுடன் நீ வாழ்வதும், என் மீது நிலையான பக்தியோடும் இருப்பது உன் அப்பாவிற்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. தங்கமே, உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகப் போகின்றது. உண்மையான பாசத்திற்கு நீ ஏங்கிக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன்னுடைய நலனை விரும்பும் உன்னுடைய தாயாகவும் உன்னுடைய தந்தையாகவும் சகோதரனாகவும் உனக்கு பக்கத்திலேயே தான் நான் இருக்கின்றேன். நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. என் தங்கமே, என்னுடைய நெற்றியை நீ தொட்ட பிறகு உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகின்றது. நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் என்னுடைய அற்புதத்தால் நான் உனக்கு நல்லது நடத்தி காட்டப் போகின்றேன். இந்த மாதம் நடக்கப் போகும் நல்ல நல்ல விஷயங்களால் நீ ஆடிப் போகப் போகின்றாய். நீ ஆடித்தான் போகப் போகின்றாய். இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது உன்னிடம் என்ன இருக்கின்றதோ, இப்பொழுது உன் வாழ்வில் என்ன நடக்கின்றதோ அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ். செல்லமே, நீ சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து கொண்டு இன்னும் இன்னும் உனக்கான நல்ல விஷயங்களை நான் வாரி வழங்கப் போகின்றேன். நாம் நினைப்பது நடக்கின்றதோ இல்லையோ, ஆனால் நினைத்து கூட பார்க்க முடியாத பல விஷயங்கள் நம் வாழ்வில் நடந்து நம்மை அதிர்ச்சியடையத்தான் வைக்கின்றது. அவைகளை நினைத்து வருத்தப்படாதே. உன்னால் முடியாத எந்த விஷயங்களையுமே உன் அப்பா நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். உன்னால் தாங்க முடியாத கஷ்டத்தை இதுவரை நான் உனக்கு கொடுத்ததே இல்லை. தனிமைதான் உன்னை யாரென்று உனக்கு உணர்த்தும். உன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டுமென்றால் உன் மனதில் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். உன் மனம்தான் உனக்கு பலமும் பலவீனமுமாக இருக்கும். அதனால் உன் மனதிற்கு முதலில் பலத்தை கொடு. எப்பொழுது உன் மனதில் பலம் அதிகரிக்கும் என்று தெரியுமா? எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்று யோசிக்கின்ற நேர்மறையான சிந்தனைகள் மூலம்தான் உன் மனம் பலமாகும். எந்த கெட்ட விஷயங்களையும் பற்றி யோசிக்காமல் நேர்மறையாக யோசித்தாலே உன் மனம் பலம் பெறும். என் தங்கமே, நல்லதாகவே நினை, நல்லதாகவே செயல்படு. அனைத்தும் நல்லதாகவே நடத்தி கொடுக்கிறேன். குழந்தையே, என்னை நம்பி வந்த உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? கலங்காதே என் கண்மணியே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள்.
மற்றவர்கள் உன்னை எப்படி ஏளனமாக பேசினாலும் கவலை கொள்ளாதே. உன்னிடம் இருப்பது உன் அப்பாவாகிய நான். என்னை மீறி உன்னை யாராலும் தீர்மானிக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தை உன் மனதில் ஆழமாக பதியவை. நீ என்னை தேடுவதை விட நீ என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் எல்லா இடங்களிலும் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். நீ கஷ்டப்பட்டு முன்னேறிக் கொண்டிருக்கின்றாய், அது எனக்கு தெரியும். நீ அனைத்து துயரங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவாய். இனி உன்னை ஜெயிக்க யாராலும் முடியாது. நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த கவலை? உன் நம்பிக்கை வீண் போகாது. எப்பொழுதும் என் குழந்தைகளின் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன். என்னை நம்பு. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். இதன் பிறகு நடக்குமா நடக்காதா என்று நீ யோசிக்க தேவையில்லை. உனக்காக வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக வந்து சேரும். குழந்தையே, இதன் பிறகு அனைத்தும் உன் விருப்பம் போல் மாறும். உனக்கு துன்பம் வரும் பொழுதெல்லாம் என்னுடைய நாமத்தை உச்சரி. உனக்கு தைரியமும் நம்பிக்கையும் நன்மையும் உண்டாகும். இது உறுதி. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒருபொழுதும் மறப்பதில்லை. உன்னுடைய பல நாள் கவலைகளுக்கு இன்று முடிவு வரப்போகின்றது. உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகப் போகின்றது. நீ நினைத்தபடியே அதை நான் நடத்தி காட்டுகிறேன். தினமும் நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதல்களை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். குழந்தையே, அதற்கான பலனை கூடிய விரைவில் நீ அனுபவிப்பாய். நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும். நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு நிச்சயமாக உன் தந்தை நல்லதையே செய்வேன் என்று நம்பு. நீ இழந்ததை அனைத்தும் திருப்பிக் கொடுக்க இதோ உன் தந்தை இப்பொழுதே புறப்பட்டு விட்டேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற விஷயங்களை விரைவில் நடத்தி காட்டுகிறேன். இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகின்றாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே. அதைவிட பல மடங்கு நல்லதை நான் உனக்கு நடத்தி